அப்படியே அந்த வத்தி பாட்டி எடுத்துருவாங்க இதுல காலி.
ஒரு விளக்குல ஏத்திட்டு அந்த விளக்க புடிச்சு புடிச்சு ஏத்துக்கடி.
அதுதான் இப்ப வாங்க போறோம்.
எல்லாம் பண்ணிடுவ நீ.
அழகா பொறுமையா ஏற்றக்கூடாது. அவ்வளோ ஏற்றக்கூடாது.
இவ்வளோ இவ்வளோ எண்ணெய் ஊத்தாத.
ஆமா, கம்மியா ஊத்து.
மித்ரன்.
விளக்கெல்லாம்.
ஆயா ஆயா, ஆயா எங்க? ஆயா எங்க? ஆயா என்ன பண்றாங்க? ஆயா என்ன பண்றாங்கப்பா?
ஓ ஓ.
மித்ரா, ஏய், ஆயா என்ன பண்றாங்க? ஆயா என்ன பண்றாங்க சொல்ல. ஆயா என்ன பண்றீங்கன்னு கேளு.
ஆயா கொடுங்க, ஆயா கொடுங்க, ஆயா.
ஏய், எதா இருந்தாலும் வாயில வச்சுக்கணும். அப்படியே டான்ஸ் ஆடுங்க மித்ரா, டான்ஸ் ஆடுங்க செல்லக்குட்டி.
நவுருங்க.
சூடு வச்சுக்க வரோம் வரோம்.
நவுருங்க என்ன? இது என்ன தண்ணி எப்படி இருக்குதா?
த்தினுடைய சீலத்தை நாம் எவ்வளவு போற்றினாலும் தகும். அவரை நம் உள்ளத்தில் என்றென்றும் நிலைநிறுத்தி.
செல்லக்குட்டி, அடி அடிக்கிறாண்டி. சாமி கும்பிட்றாராம், சாமி கும்பிட்றாராம். ஆட்டு ஆட்டு, மணி ஆட்டு, மணி ஆட்டு.
தண்ணி ஊற்றி அதை பூ வைக்கணும் கல்பனா.
தூக்கிட்டு எங்க பூஜா?
எங்க வச்சீங்க? பாக்கெட்ல வச்சிருக்கீங்க தானே? நல்லாவே தெரியல. உங்க ஃபோன் கொடுங்க.
இந்தாங்க, இதை வச்சு ஏத்துங்க. இந்தாங்க, இதை வச்சு ஏத்துங்க.
அதுதான் வச்சுங்கிறேன்.
வேணாம், அது அங்கேயே வச்சிரு.
இல்ல இல்ல மாமி, என்கிட்ட இல்ல, பாக்கெட்ல வச்சிருக்காங்க. இதான் ஒரு குச்சி வச்சுட்டு ஏமாத்துறீங்களா?
ஏ குச்சி என்னவா எடுக்கலை, உன்னை ஏமாத்தல.
தாத்தா ஏதாச்சும் அடிச்சுட்டு வந்துட்டாரா?
மாம்ஸ் இங்க பார்த்தா
வச்சுக்க. இதை காலை வச்சுடா எண்ணெயில்.
பெஸ்ட்.
கீழே நில்லு, நான் வரேன்.
போட்டோ எடு மித்திரன்.
இங்க வா, இங்க வா.
எல்லாம் அங்க போய்
மாம்ஸ் கொஞ்சம் நகருங்க.
திரும்பு. இருடா, இதை வச்சுட்டு அந்த பக்கம் போ, அந்த பக்கம் போ.
இருங்க, நான் இன்னும் விளக்கே.
ஆயா கிட்ட
மூஞ்சே தெரியாது.
இது ஒண்ணு அஞ்சிருச்சு.
ஆமா, பிளாக் தான் தெரியுது.
போட்டோ எடுத்துன்னு வா.
நானும் மித்திரனும் அப்படியே
போங்க போங்க, போய் எடுத்துன்னு வா, அப்புறம் தரேன்.
நல்லா இருக்கு. ஆனா பிளாக் ஒண்ணு நல்லா இருக்கு. இது ஓகே. மாம்ஸ் அங்க ஏத்துனீங்களா? அந்த லைட் கிட்ட நல்லா தெரியும். அங்க போய் நில்லுங்க போங்க.
எல்லாருக்கும் அதே இடத்துக்குள்ள நான் உள்ள போயே ஆகணும்.
இரு இரு இரு.
எல்லாருக்கும் அஞ்சிச்சு.
தாத்தா.
பட்டுக்குட்டி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. குச்சி தான்.
ம், அங்க ஏத்தியாச்சு.
இங்கே யாரும் இல்லை.
ஒண்ணு ஏத்துலையா?
அம்மா ஏன் இப்ப கூட போய் எடுத்துன்னு போய் வைக்கலாம், ஆனா அழிஞ்சிடும்.
அங்க போங்க, போட்டோ எடுக்கலாம்.
ஆயிடுச்சு, போதும்.
போட்டோ
அப்படியே அங்கே விளக்குன்னு பிடிச்சி நில்றா.
ஏய் ரெண்டு பேரும் நில்லுங்க.
அது தூக்கி அதில் வைக்கிற மாதிரி.
கீழே
அது விட்டா போயிடுமே மாம்ஸ்.
பார்த்து.
ஓகேவா? ஓகே, இப்படி ஓகே.
அங்க வச்சுட்டு வந்துரு, அங்க வச்சுட்டு வந்துரு. மணி அடிச்சது போதும், வச்சுட்டு வந்துரு சாமி கிட்ட.
நான் சொல்ல பேசாதீங்க, நீங்களாம் பேசாதீங்க.
ஐயோ, சூடு வச்சிருப்போம் பார்த்து.
3, 2, 1, start.
Happy தீபம்.
ஹாப்பி தீபம்.
என்ன கரெக்டாக தானே இருக்கு?
ஒன்னா.
ஒன்னா சொல்லணும் பூஜா.
சரி, ஃபர்ஸ்ட்ல சொல்லலாமா?
ஆ.
3, 2.
இரு இரு.
ஹாப்பி தீபம்.
ஹாப்பி தீபம்.
ஆ, இது
என்ன
என்ன எல்லாம் முடிஞ்சிச்சா?
சரி. ம்.
ஆ, எல்லாம் விளக்கு ஏற்றி முடிச்சாச்சா?
அதெல்லாம் பண்ணின்னு இருக்கிறாங்க. இன்னும் 7 மணி ஆக போகுது, இன்னும் முடிக்கிறாங்க.
இன்னும் என்ன?
பூஜா, இந்த விளக்கு அந்த இதான்.
அப்புறம் என்ன விசேஷம்?
இன்னும் ஒன்றும் இல்லை.
அன்னைக்கு பின்னாடி ட்ரெஸ் பார்த்து போங்க.
பூஜாவா?
வாழ்த்து சொல்லு.
நீ சொல்லு.
ஓய், இங்க பாரு. மாமா பாரு, மாமா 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 மாமா
தீபத்திருநாள் வாழ்த்து சொல்லுமா.
மாமா மாமா பாரு மாமா.
கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
ஓய் மாமா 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 மாமா.